கண்ணீரின் தீயை நெஞ்சில் அணைத்து, காவல் கனவை நிஜமாய் உழைத்து, நீதிக்கு நாங்கள் காவலராக நின்றோம் இங்கு, காக்கியின் காதலனாக.
அன்பு மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். காக்கியின் காதலன் காவலர் பயிற்சி மையம். அன்பு மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். காக்கியின் காதலன் காவலர் பயிற்சி மையம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. தொடர்ச்சியாக இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மாணவர்களுக்காக நடப்பு நிகழ்வுகள் தொகுப்புகளை நம்ம பார்த்துட்டோம். அந்த வரிசையில் எட்டு கொஸ்டின் பேப்பர்ஸை நம்ம சால்வ் பண்ண போகிறோம்னு சொல்லியிருந்தோம். முதல் கொஸ்டின் பேப்பரை எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான அறிவியல் கண்டுபிடிப்புகள் மற்றும் சாதனைகளை பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரெண்டாவது டெஸ்ட். இதனுடைய தலைப்பு இந்தியாவின் அரசியல் வளர்ச்சி மற்றும் உலகம். சரிங்களா? உலக அளவில் அரசியல் வளர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்றதையும் இந்தியாவில் அரசியல் வளர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்றத பற்றியும் தான் அந்த கொஸ்டினில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இதில் கொஸ்டின் எப்படி சார் கேட்பாங்கன்னீங்கன்னா, நம்ம அண்டை நாடுகளில் ஏதாவது எலெக்ஷன் நடந்திருக்கா, அதில் யாராவது பிரதமராகவோ அதிபராகவோ தேர்வு செய்யப்பட்டிருக்காங்களா, அல்லது சமீபத்தில் யாராவது பிரதமர் இல்லைனா அதிபர்கள் காலமாயிருக்காங்களா, இல்லை இப்போ நம்ம இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா துணை குடியரசுத் தலைவர் சரிங்களா ஜெகதீப் தன்கர் அப்படின்ற ஒரு பதவி விலகினார். அதுக்கு பதிலாக இப்போ புதுசாக வந்து துணை குடியரசுத் தலைவர் தேர்வு செய்யப்பட்டார் இல்லையா? இந்த மாதிரி தான் உங்களுக்கு கொஷின்ஸ் வந்து இருக்க போகுது. சரிங்களா? ரொம்ப பேசிக்காக தான் இருக்கும், பயப்படாதீங்க. இப்போ இந்த கொஷின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும் இல்லைங்களா? நம்ம இப்போ ஒட்டுமொத்தமாக இந்த தலைப்பில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கேள்விகளை எல்லாத்தையும் தொகுத்து தான் இந்த தேர்வை நம்ம பார்க்க போகிறோம். இந்த எக்ஸாமை மட்டும் நீங்கள் ஃபேஸ் பண்ணால் கூட சரிங்களா, இதை நீங்கள் போட்டு பார்த்தா கூட நீங்கள் நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ணிட முடியும். சரிங்களா? இதில் பார்க்கக்கூடிய கொஸ்டின்ஸ் தான் உங்களுக்கு எக்ஸாமில் வரப்போகுது. அதனால் நம்பிக்கையோடு இதை மட்டும் பாருங்கள். சரிங்களா? ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். முகமது மூயிஸ் என்பவர் எந்த நாட்டின் அதிபர் ஆவார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ பாருங்கள், மாலத்தீவுடைய அதிபராக சமீபத்தில் தேர்வு செய்யப்பட்டவர் தான் அந்த முகமது மூயிஸ். ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா இவர் அதிபராக தான் இருந்தார். திரும்பவும் எலெக்ஷன் நடந்து இவர் வந்து அதிபராக தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. உங்களுக்கான கொஸ்டின் என்னென்னா, மாலத்தீவுடைய தலைநகரம் என்ன? இதுதான் உங்களுக்கான கொஸ்டின். தெரிஞ்சவங்க கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? இதில் நம்ம ஒரு அறுபது கேள்விகள் பார்க்க போகிறோம் அப்படின்னா அதுக்கு நீங்கள் எத்தனை கேள்விகள் சரியாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்கன்றதையும் மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் இடையில நிறைய கொஸ்டின்ஸ் கேட்குறேன், அதுக்கும் ஆன்சர் பண்ணுங்கள். ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள். பின்வரும் கூற்றுகளை ஆராய்கன்னு சொல்லியிருக்காங்க. முதல் கூற்று, இந்தியாவில் தேசிய கல்வி நாள் நவம்பர் பதினொன்று அன்று அனுசரிக்கப்படுகிறது. இது சரியானா சரிதான்.
அடுத்த கூற்று பாருங்க, அப்துல் கலாம் ஆசாத் பிறந்த தினத்தை தேசிய கல்வி நாளாக அனுசரிக்கப்படுகிறது. இதுவும் சரிதான். அப்போ இரண்டும் சரின்றது தான் சரியான ஆன்சர். அப்போ கொஸ்டினில் பார்த்தீங்கன்னா நமக்கு கேட்குறாங்க இல்லையா, குழந்தைகள் தினம் யாருடைய நினைவாக கொண்டாடப்படுகிறது, கல்வி வளர்ச்சி நாள் யாருடைய நினைவாக கொண்டாடப்படுகிறதுலாம் கேட்குறாங்க. அந்த வகையில் நியூஸ் பேப்பரில் இது ஒரு ஆர்டிக்கலாகவே வந்திருந்தது. அதனால் இதை நம்ம எக்ஸாமில் எதிர்பார்க்குறோம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பின்வரும் நூற்றுள் தவறான கூற்றினை காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நம்மளுடைய இந்திய தண்டனை சட்டம், இந்திய குற்றவியல் சட்டம், இந்த இதுக்கெல்லாம் பேர் வந்து மாற்றிருந்தாங்க இல்லையா, அந்த பேரை வந்து நம்ம பார்க்குறோம். இது வந்து நிறைய முறை வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன இஷ்யூ ஆகி நியூஸ் எல்லாம் வந்துச்சு இல்லையா, அதனால் இதை வந்து நம்ம பார்க்குறோம் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில். பாருங்கள், பின்வரும் கூற்றில் தவறானது எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்திய தண்டனை சட்டம் அப்படின்றத பாரதிய தியாய சம்ஹிதா அப்படின்னு சொல்லி மாற்றிருக்காங்க இல்லையா. அடுத்து பாருங்க, இந்திய குற்றவியல் நடைமுறை சட்டத்தை பாரதிய நாகரி சுரக்ஷ சம்ஹிதான்னு சொல்லி மாற்றிருக்காங்க. இந்திய சாட்சிய சட்டத்தை வந்து பாரதிய சாட்சிய அதிநியம் சட்டம் அப்படின்னு சொல்லி மாற்றிருக்காங்க. அப்போ இதில் தவறானதெல்லாம் எதுவுமே இல்லை. இதை நீங்கள் படிக்கணுன்றதுக்காக தான் அந்த கொஸ்டினை வந்து நம்ம செட் பண்ணியிருக்கிறோம். அப்போ மேற்கண்ட ஏதும் இல்லைன்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், ஐநா சர்வதேச ஒட்டக ஆண்டாக அறிவித்த ஆண்டு எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஐநா சர்வதேச ஒட்டக ஆண்டாக அறிவித்தது. அடுத்த கொஸ்டின், சர்வதேச பெண் குழந்தைகள் தினம் எப்பொழுது அனுசரிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அக்டோபர் பதினொன்று அன்று தான் சர்வதேச பெண் குழந்தைகள் தினம் அப்படின்றது அனுசரிக்கப்படுகிறது. அடுத்த கொஸ்டின், சர்வதேச யோகா தினம் எப்பொழுது அனுசரிக்கப்படுகிறதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஜூன் இருபத்தி ஒன்று அன்று தான் சர்வதேச யோகா தினம் அப்படின்றது அனுசரிக்கப்படுகிறது. எப்பவுமே இந்த ஜூன் மாதம் இருபத்தோராம் தேதி வந்துருச்சுன்னா அப்போ பிரதமர் மோடி வந்து யோகா செஞ்சார், அப்போ மிகப்பெரிய அளவில் யோகா நிகழ்ச்சிகள் நடந்து சரிங்களா, கின்னஸ் ரெக்கார்டு செஞ்சாங்க. இந்த மாதிரி நிறைய நம்ம நியூஸ் பேப்பரில் பார்த்துட்ருக்குறோம். அதனால் அந்த கொஸ்டின் நம்ம எதிர்பார்க்குறோம். அடுத்து பாருங்கள், வீர சவார்கர் விமான நிலையம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு சொல்லி கேட்டிருக்காங்க இல்லையா. அந்தமான் நிக்கோபர் தீவில் தான் வீர சவார்கர் விமான நிலையம் அப்படின்றது அமைஞ்சிருக்கு. அப்போ சமீபத்தில் இந்த பேரை வந்து மாற்றினாங்க, வீர சவார்கர் விமான நிலையம்னு சொல்லி நியூஸ் பேப்பரில் வந்துருந்துச்சு. அதனால் இதை நம்ம எடுத்திருக்கோம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பொறுத்துக்க வடிவில் கொடுத்துருக்காங்க. நாடுகளும் அந்த நாட்டோடைய தலைநகரங்களையும் கொடுத்துருக்காங்க. அப்போ பாருங்கள், வங்கதேசத்துடைய தலைநகரம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உங்கள் எல்லாருக்குமே தெரியும் டாக்கா அப்படின்றதான் சொல்லி. அப்போ டாக்கான்றது கரெக்டாக தான் கொடுத்துருக்கு. அடுத்த கொஸ்டின், பாகிஸ்தானுடைய தலைநகரம் இஸ்லாமாபாத். நேபாளத்துடைய தலைநகரம் எதுனா காத்மண்டு. இலங்கைக்கு ஜெயவர்த்தனபுரா. அப்போ ஆப்ஷன் பாருங்கள், பி தான் சரியான ஆன்சர் இல்லையா. அப்போ நம்ம அண்டை நாடுகளுடைய தலைநகரங்கள்லாம் நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல தெரிஞ்சு வச்சுருக்கணும். ஏன்னா நியூஸ் பேப்பரில் நம்ம அண்டை நாடுகள்னு சொல்லி ரெகுலராக வந்து நியூஸ் வந்துட்டு தான் இருக்குது. அடுத்தது பாருங்கள், கூற்றுகளை ஆராய்கன்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு கூற்று, சர்வதேச குழந்தை தொழிலாளர் எதிர்ப்பு தினம் ஜூன் பன்னிரெண்டு அன்று அனுசரிக்கப்படுதுன்னு சொல்கிறாங்க. இது சரியானா இது சரிதான். அடுத்த கூற்று, சர்வதேச மலாலா தினம் எப்பொழுது அனுசரிக்கப்படுகிறது? ஜூலை பன்னிரெண்டு அன்று அனுசரிக்கப்படுகிறது. இரண்டுமே சரின்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், கலைஞர் நூற்றாண்டு நூலகம் எங்கு அமைந்துள்ளதுன்னு சொல்லி கேட்குறாங்க. மதுரையில் தான் கலைஞர் நூற்றாண்டு நூலகம் அப்படின்றது அமைந்திருக்கிறது. அடுத்த கொஸ்டின், கூற்றுகளை ஆராய்கன்னு சொல்லியிருக்காங்க. முதல் கூற்று, உக்ரைனுடைய தலைநகரம் எது அப்படின்னா கியூ. ரஷ்யாவுடைய தலைநகரம் எதுனா மாஸ்கோ.
இல்லையா? அப்போ இரண்டும் சரின்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜி டுவெண்ட்டி அமைப்புக்கு தலைமை தாங்கிய நாடு எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ பிரேசில் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜி டுவெண்ட்டி அமைப்புக்கு தலைமை தாங்கிய நாடு. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஜி டுவெண்ட்டிக்கு தலைமை தாங்கிய நாடு எது அப்படின்னா தென்னாப்பிரிக்கா தான். தென்னாப்பிரிக்காவில் ஜோதன்பெர்க் அப்படின்ற இடத்துல நவம்பர் இருபத்தி ரெண்டு அன்று நடக்க போகுது. சரி, நவம்பர் இருபத்தி ரெண்டு ரெண்டு அங்கே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஜி டுவெண்ட்டி மாநாடுன்றது தென்னாப்பிரிக்காவில் நடக்க போகுது. இதை வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க ஜஸ்ட்டு. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். தவறான இணையை தேர்வு செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ பாருங்கள், திரிபுரா அப்படின்னா அகர்த்தலா, இதெல்லாம் வந்து மாநிலம், இது தலைநகரம். மிசோரம் அப்படின்னா இம்பால்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? அப்போ மிசோரத்துக்கு இம்பால் கிடையாது. அப்போ இதுதான் தவறான இணை. அசாமுக்கு திஸ்பூர், ஜார்க்கண்டுக்கு ராஞ்சி, இதெல்லாம் தலைநகரம். அப்போ இம்பால் அப்படின்னா மணிப்பூருக்கு இம்பால் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? அப்போ அது தவறான இணையாக இருக்குது. அடுத்த கொஸ்டின், இந்தியாவின் மலைகளின் ராணி என்று அழைக்கக்கூடிய மலைத்தொடர் எது அப்படின்னா முசோரி அப்படின்ற மலைவாழிடம் தான் இந்தியாவில் மலைகளின் ராணின்னு சொல்லி அழைக்கக்கூடியது. அப்போ பாருங்கள், நம்ம தமிழ்நாட்டில் மலைகளின் ராணின்னு நம்ம யாதை சொல்கிறோம்னா ஊட்டியை சொல்கிறோம் இல்லையா? அதே போல் மலைகளின் இளவரசின்னு சொல்லி கொடைக்கானலை சொல்கிறோம். இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கங்க, இதெல்லாம் ஜிகே கொஸ்டின்ஸ். அடுத்தது பாருங்கள், ஐசிசி டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எங்கே நடைபெற உள்ளது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எங்கே நடைபெற உள்ளதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ இந்தியாவிலையும் இலங்கையிலையும் நடக்க உள்ளது. அடுத்த வருஷம் டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை எங்கே நடக்க போகுது? இந்தியாவிலையும் இலங்கையிலையும் நடக்க போகுது. அப்போ ஆப்ஷன் டி தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், செங்கொடி இராணுவ கூட்டு பயிற்சியானது எந்த நாடுகளுக்கு இடையேயானது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இடையே நடக்கக்கூடியதான் அந்த செங்கொடி இராணுவ கூட்டு பயிற்சி அப்படின்றது. அடுத்த கொஸ்டின், மக்களவை சபாநாயகர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போ மக்களவையோடைய சபாநாயகர் யாருன்னா ஓம் பிர்லா அப்படின்றவங்க தான். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், இந்தியாவின் பாதுகாப்புத்துறை அமைச்சர் யாருன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ராஜ்நாத் சிங் அப்படின்றவர் தான் இந்தியாவுடைய தற்போதைய பாதுகாப்புத்துறை அமைச்சர். அமித்ஷா அப்படின்னு சொல்லும்போது உள்துறை அமைச்சர். சரிங்களா? இதை எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ ரொம்ப முக்கியமாக நம்ம பார்த்து வச்சுக்கணும். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ இந்திய தலைமை தேர்தல் யார் அப்படின்னா ஞானேஷ் குமார் அப்படின்றவர் தான் தற்போது இந்திய தலைமை தேர்தல் ஆணையராக இருக்கிறார். அடுத்த கொஸ்டின், சிரில் ரமபோசா என்பவர் எந்த நாட்டின் அதிபர் ஆவார்? தென்னாப்பிரிக்காவுடைய அதிபர் தான் சிரில் ரமபோசா அப்படின்றவங்க. அடுத்த கொஸ்டின், மோகன் சரண் மாஜி என்பவர் எந்த மாநிலத்தின் முதவி முதல்வராக பதவியேற்றார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஒடிசா மாநிலத்துடைய முதல்வராக மோகன் சரண் மாஜி அப்படின்றவங்க பதவியேற்றாங்க. சரிங்களா? அப்போ தெலுங்கானா மாநிலத்துடைய முதல்வர் யார் அப்படின்றது உங்களுக்கான கொஸ்டின். அப்போ தேவேந்திர ரெட்டி அப்படின்றது தான் சரியான ஆன்சர். எத்தனை பேர் சரியாக ஆன்சர் பண்ணீங்கன்னு தெரியல. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், சுரேகா யாதவ் என்பவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சுரேகா யாதவ்ன்றவங்க ஒரு பெண் லோகோ பைலட். இவங்களை பற்றி நம்ம நியூஸ் பேப்பரில் அடிக்கடி பார்த்துட்டு தான் இருக்கிறோம். சுரேகா யாதவ் அப்படின்றவங்க ஒரு பெண் லோகோ பைலட். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், கூற்றுகளை ஆராய்க்கன்னு சொல்லியிருக்காங்க. முதல் கூற்று, ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டில் லாஸ் ஏஞ்சல்ஸில் நடைபெற உள்ள ஒலிம்பிக் போட்டியில் கிரிக்கெட் இருக்கும் என அறிவிக்கப்பட்டிருக்கு. இது சரியான்னு கேட்டிங்கன்னா இது சரிதான். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டில் லாஸ் ஏஞ்சல்ஸில் ஒலிம்பிக் போட்டி நடக்க போகுது, அதில் கிரிக்கெட் இருக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? ஒலிம்பிக் போட்டியில் தங் சாரி இந்திய ஒலிம்பிக் சங்க தலைவர் யாருன்னா பிடி உஷா.
ஓகேவா? அப்போ இந்த ஒலிம்பிக் போட்டியை ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறில் இந்தியா நடத்துறதுக்கு விருப்பம் தெரிவிச்சிருக்கு. இது ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்குறோம், இதை தெரிஞ்சுக்கங்க. அப்போ ஒலிம்பிக்லேருந்து உங்களுக்கு கண்டிப்பாக கொஸ்டின் நம்ம எதிர்பார்க்குறோம். நீங்கள் வேணால் பாருங்கள், எக்ஸாம் எழுதிட்டு வந்து நீங்கள் சொல்லுவீங்க பாரா ஒலிம்பிக் பாரிஸ் ஒலிம்பிக்லேருந்து கண்டிப்பாக கொஸ்டின் இருக்கும். அப்படி இல்லைன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டில் லாஸ் ஏஞ்சல்ஸில் கிரிக்கெட் போட்டி அப்படின்றத அங்கே நடக்கக்கூடிய ஒலிம்பிக் போட்டியில் சேர்க்க போகிறாங்கன்றது இருக்கும். அப்படி இல்லைன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறில் இந்தியா ஒலிம்பிக் போட்டியை நடத்துறதுக்கு விருப்பம் தெரிவிச்சிருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. இதில் ஏதாவது ஒரு கொஷின்ஸ் வந்து இருக்கும். ஒலிம்பிக்கை பற்றியும் பாரா ஒலிம்பிக்கை பற்றியும் நல்லா பார்த்துக்குங்க. அடுத்த கொஷின் பாருங்கள், ஷபாஸ் ஷெரீப் என்பவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இவர் யாருன்னா பாகிஸ்தானில் ஒரு அரசியல்வாதி தான் இவர். சரிங்களா? பாகிஸ்தானில் ஒரு அரசியல்வாதி தான் ஷெபாஸ் ஷெரீப் அப்படின்னு சொல்லக்கூடியது. இப்போ இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில ஒரு போர் நடந்துச்சு இல்லையா, அதனால் ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்குறோம். அடுத்த கொஸ்டின், குடியுரிமை திருத்தச் சட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாடு முழுவதும் எப்பொழுது அமலுக்கு வந்ததுன்னு சொல்லி கேட்குறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் நாடு முழுவதும் அமலுக்கு வந்தது. அடுத்த கொஸ்டின், மகிழ்ச்சியான நாடுகள் பட்டியலில் முதலிடத்தில் இருக்கக்கூடிய நாடு எது அப்படின்னா பின்லாந்து. பின்லாந்து தான் மகிழ்ச்சியான நாடுகள் பட்டியலில் முதலிடத்தில் இருக்குது. இந்தியா நூற்றி பதினெட்டாவது இடத்துல இருக்குது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், கூற்றுகளை ஆராய்கன்னு சொல்லியிருக்காங்க. முதல் கூற்று, இங்கிலாந்து மன்னர் மூன்றாம் சார்லஸ்ன்னு சொல்கிறாங்க. இது சரியானா இங்கிலாந்துடைய மன்னர் மூன்றாம் சார்லஸ், இது சரிதான். ஜப்பானுடைய பேரரசர் நருஷிதோ அப்படின்னு சொல்கிறாங்க, இதுவும் சரிதான். அப்போ இரண்டும் சரின்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், ரோம் என்பது எந்த நாட்டுடைய தலைநகரம்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இத்தாலியோடைய தலைநகரம் தான் ரோம் இல்லையா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள், இந்திரா காந்தி சர்வதேச விமான நிலையம் எங்கு உள்ளதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. புதுடெல்லியில் இருக்கக்கூடிய விமான நிலையத்துக்கு பேர் தான் இந்திரா காந்தி சர்வதேச விமான நிலையம். அடுத்த கொஸ்டின், இந்தியா பிரம்மோஸ் ஏவுகணைகளை எந்த நாட்டிற்கு முதன் முதலாக ஏற்றுமதி செய்தது அப்படின்னா பிலிப்பைன்ஸ் நாட்டுக்கு ஏற்றுமதி செய்தது. அடுத்த கொஸ்டின், உலக உணவுகள் மற்றும் வேளாண்மை அமைப்புடைய தலைமையகம் எங்கே இருக்குன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ரோமில் தான் இருக்குது. இத்தாலியுடைய தலைநகரான ரோமில் தான் உலக உணவுகள் மற்றும் வேளாண்மை அமைப்புக்கான தலைமையிடம் அப்படின்றது இருக்குது. அடுத்த கொஸ்டின், இந்தியாவில் மிகவும் அதிகமாக காற்று மாசுபாடு அடைந்த நகரம் எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. புதுடெல்லி அப்படின்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், கூற்றுகளை ஆராய்கன்னு சொல்லியிருக்காங்க. உச்சநீதிமன்றத்தில் ஐம்பத்தி ரெண்டாவது தலைமை நீதிபதியாக பதவியேற்றவர் பி ஆர் கவாய் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அடுத்த கூற்று பாருங்கள், உச்சநீதிமன்ற நீதிபதிகள் நூலகத்தில் புதிய நீதி தேவதை சிலையை நிறுவியவர் யார் அப்படின்னா சஞ்சீவ் கண்ணான்னு சொல்கிறாங்க. இப்போ சஞ்சீவ் கண்ணா வந்து நிறுவலை, சந்திரசூட் அப்படின்றவர் தான், டிஒய் சந்திரசூட் அப்படின்றவர் தான் நிறுவியிருப்பார். அப்போ ரெண்டாவது கூற்று தப்பு, முதல் கூற்று சரி. ஒன்று மட்டும் சரின்றதான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், சர்வதேச வறுமை ஒழிப்பு தினம் எப்பொழுது அனுசரிக்கப்படுகிறதுனா அக்டோபர் பதினேழுல அனுசரிக்கப்படுகிறது. அடுத்த கொஸ்டின், ஆசிய சிங்கங்களை பாதுகாப்பதற்கான தேசிய பூங்கா எங்கே அமைஞ்சிருக்குன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. குஜராத்தில் இருக்கக்கூடிய கிர் தேசிய பூங்காவில் தான் ஆசிய சிங்கங்களை பாதுகாப்பதற்கு சரணாலயம்ன்றது இருக்குது. அடுத்த கொஸ்டின், கனடாவுடைய புதிய பிரதமராக தேர்வு செய்யப்பட்டவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பாருங்கள், மார்க் கார்னி அப்படின்றவர் தான் புதிய பிரதமராக தேர்வு செய்யப்பட்டவர். அடுத்த கொஸ்டின், தமிழகத்தில் தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளுடைய எண்ணிக்கை எத்தனைனா பன்னிரெண்டு கட்சிகளை இந்திய தேர்தல் ஆணையம் அப்படின்றது அங்கீகரிச்சிருக்கு. சரிங்களா? அப்போ தமிழகத்தில் தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள் எத்தனை இருக்குன்னா பன்னிரெண்டு கட்சிகள் இருக்குது. ரொம்ப முக்கியமான கொஸ்டினாக பார்க்குறோம்.
அடுத்த கொஸ்டின் பாருங்கள், தொடர்ச்சியாக எட்டு முறை பட்ஜெட் தாக்கல் செய்து வரலாற்றை சாதனை படைத்த நிதியமைச்சர் யார் அப்படின்னா நிர்மலா சீதாராமன். நிர்மலா சீதாராமன் வரலாறுல தொடர்ச்சியாக எட்டு முறை பட்ஜெட் தாக்கல் செஞ்சுருக்காங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், கூற்றுகளை ஆராய்கன்னு சொல்லியிருக்காங்க. முதல் கூற்று, பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மெக்ரான் ஆவார் அப்படின்றாங்க. இது சரிதான். பிரான்ஸ் நாட்டின் தலைநகரம் பாரிஸ், இதுவுமே சரிதான். இப்போ இரண்டும் சரின்றது தான் சரியான ஆன்சர். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள், அடல் சேது என்ற நாட்டின் மிக நீண்ட கடல் பாலம் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ பாருங்கள், மும்பையில் தான் அமைஞ்சிருக்கு. அடல் சேது அப்படின்ற நாட்டின் மிக நீண்ட கடல் பாலம் மும்பையில் அமைஞ்சிருக்கு. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பதினாறாவது நிதி ஆணையத்தின் தலைவராக யார் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்கன்னா அரவிந்த் பனகாரியா அப்படின்றவர் தான் பதினாறாவது நிதி ஆணையத்தின் தலைவராக தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. அடுத்த கொஸ்டின், கூற்றுகளை ஆராய்கன்னு சொல்லியிருக்காங்க. பிரிக்ஸ் கூட்டமைப்பின் பதினேழாவது உச்சி மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பிரேசிலில் நடைபெற்றுள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இது சரிதான். சரிங்களா? அடுத்த கூற்று பாருங்கள், பிரிக்ஸின் உறுப்பு நாடுகளின் எண்ணிக்கை பத்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ பிரிக்ஸ் அப்படின்னு சொல்லும்போது இதனுடைய உறுப்பு நாடுகளுடைய எண்ணிக்கை பத்து தான் இல்லையா? அப்போ இரண்டும் சரின்றது தான் சரியான ஆன்சர். கடைசியாக ஒரு ஐந்து வந்து இணைந்திருக்கு. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், இந்தியாவின் தூய்மை தூய்மையான நகரம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. தொடர்ச்சியாக இந்தூர் அப்படின்றது தான் இந்தியாவில் தூய்மையான நகரங்களாக இருந்துகிட்டு இருக்கு. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், இந்திய வரலாற்றில் அதிக முறை பட்ஜெட் தாக்கல் செய்த நிதியமைச்சர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? மொரார்ஜி தேசாய் அப்படின்றவர் தான் இந்திய வரலாறில் அதிக முறை பட்ஜெட் தாக்கல் செஞ்சவங்க. அடுத்த கொஸ்டின், தொடர்ச்சியாக எட்டு முறை பட்ஜெட் தாக்கல் செஞ்சவங்கன்னு கேட்டால் தான் நீங்கள் நிர்மலா சீதாராமன் சொல்லணும். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், இஸ்ரேல் நாட்டின் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுன்னு சொல்லியிருக்காங்க. இது சரியான்னு கேட்டிங்கன்னா இது சரிதான். இதுவே அதிபர் பேர் கேட்டால் தான் நீங்கள் ஐசக் ஹெர்சாக் அப்படின்னு சொல்லணும். சரிங்களா? அடுத்து பாருங்கள், இஸ்ரேல் நாட்டுடைய தலைநகரம் ஜெருசலேம்னு சொல்லியிருக்காங்க. இதுவுமே சரிதான். அப்போ ரெண்டும் சரின்றது தான் சரியான ஆன்சர். இஸ்ரேல் பாலஸ்தீன போர் போயிட்டு இருந்துச்சு இல்லையா, அதனால் இதெல்லாம் ரொம்ப முக்கியமான கொஸ்டினாக பார்க்குறோம். அடுத்து இந்த கொஸ்டின் ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்குறோம். கூற்றுகளை ஆராய்க. இந்த ரெண்டு கூற்றும் பார்த்துங்க. மும்மொழி கொள்கை என்பது இந்தியா முழுவதும் நடைமுறையில் உள்ளதுன்னு சொல்கிறாங்க. இது சரியான்னு கேட்டிங்கன்னா இது தப்பு. இந்தியா முழுவதும் மும்மொழி கொள்கை நடைமுறையில் கிடையாது. மும்மொழி கொள்கை என்னன்னா, மத்திய அரசின் மும்மொழி கொள்கை அப்படின்றது தாய்மொழி, ஆங்கிலம் மற்றும் வேறு ஏதாவது ஒரு மாநிலத்துடைய மொழியை கற்றுக்கொள்வது, இதுதான் மும்மொழி கொள்கைன்னு சொல்கிறாங்க. இது சரியான்னு கேட்டிங்கன்னா இது சரிதான். அப்போ ரெண்டு மட்டும் சரின்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் இந்தியாவுடைய பொருளாதார வளர்ச்சி விகிதம் டேஷாக இருக்கும்னு சொல்லி ஐஎம்எஃப் கணித்துள்ளது. அப்போ ஆறு புள்ளி ஐந்து சதவீதமாக இருக்கும்னு சொல்லி ஐஎம்எஃப் கணித்துள்ளது. அடுத்த கொஸ்டின், மொழிப்போர் தியாகிகள் தினம் எப்பொழுது அனுசரிக்கப்படுகிறதுன்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ ஜனவரி இருபத்தைந்து அன்று தான் மொழிப்போர் தியாகிகள் தினம் அப்படின்றது அனுசரிக்கப்படுகிறது. அடுத்த கொஸ்டின், இந்திய அளவில் சிறந்த பாரம்பரிய சுற்றுலா தலத்திற்கான விருதை பெற்றது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்திய அளவில் சிறந்த பாரம்பரிய சுற்றுலா தலத்திற்கான விருதை பெற்றது கீழடி தான். அடுத்த கொஸ்டின், ஜி செவன் மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எங்கு நடைபெற உள்ளது அப்படின்னா இத்தாலியில் நடைபெற உள்ளது. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்த மாநாடு ஜி செவன் மாநாடுன்றது கனடாவில் நடைபெற உள்ளது. சரிங்களா? சாரி, இது ஜி செவன் மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடைபெற்றது நடைபெற்றதுன்னு சொல்லியிருக்காங்க பாருங்கள். இத்தாலியில் நடைபெற்றது. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இது கனடாவில் நடைபெறுது. அடுத்து பாருங்கள், பிரான்சின் புதிய பிரதமராக நியமனம் செய்யப்பட்டவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பிரான்ஸுடைய புதிய பிரதமர் மிஷல் பார்னியர் அப்படின்றவங்க தான். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், கூற்றுகளை ஆராய்கன்னு சொல்லியிருக்காங்க. குவாட் கூட்டமைப்பின் உச்சி மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அமெரிக்காவில் நடைபெற்றதுன்னு சொல்கிறாங்க. இது சரியான்னு கேட்டிங்கன்னா சரிதான். அடுத்த கூற்று பாருங்கள், குவாடில் உள்ள உறுப்பு நாடுகள் இந்தியா, ஜப்பான், அமெரிக்கா, ஆஸ்திரேலியான்னு சொல்கிறாங்க. இது சரியான்னு கேட்டிங்கன்னா இதுவும் சரிதான். அப்போ இரண்டும் சரின்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் குவாட் கூட்டமைப்பு மாநாடு எங்கு நடைபெற உள்ளது? அப்போ இந்தியாவில் நடைபெற உள்ளது. சரிங்களா? ரொம்ப முக்கியமான கொஸ்டின். அடுத்து பாருங்கள், கூற்றுகளை ஆராய்கன்னு சொல்லியிருக்காங்க. இலங்கையின் புதிய அதிபராக பதவியேற்றவர் ஹரிணி அமரசூரியா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது சரியான்னு கேட்டிங்கன்னா இது சரி கிடையாது, தப்பு. அடுத்து இலங்கையின் புதிய பிரதமரானவர் அனுரகுமார நியாய நியாயயாகா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுவுமே தப்பு தான், அப்படியே மாற்றி கொடுத்துருக்காங்க. இலங்கையோடைய புதிய அதிபர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா அனுரகுமார நியாயநாயகா அப்படின்னு சொல்லி சொல்லணும். இலங்கையோடைய புதிய பிரதமர்னு கேட்டால் ஹரிணி அமரசூரியன்னு சொல்லணும். அப்போ ரெண்டுமே மாற்றி கொடுத்துருக்காங்க. அப்போ எதுவுமே சரி கிடையாது. அப்போ மேற்கண்ட ஏதும் இல்லைன்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஒலிம்பிக் ஆடவர் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? சரிங்களா? ஒலிம்பிக் ஆர்டர் விருது ஒலிம்பிக் ஆர்டர் விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஒலிம்பிக் ஆர்டர் விருதுன்றது இமானுவேல் மெக்ரான் அப்படின்றவருக்கு வழங்கப்பட்டது. பிரான்ஸோடைய அதிபர் இமானுவேல் மெக்ரான் அவருக்கு தான் ஒலிம்பிக் ஆர்டர் விருது அப்படின்றத கொடுக்குறாங்க. காரணம் என்னென்னா ஒலிம்பிக்கை நல்லா நடத்தி முடிச்சிருக்காங்கன்னு சொல்லி. அப்போ வரலாறுல பாலின சமத்துவமான ஒலிம்பிக் அப்படின்னீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த இந்த ஒலிம்பிக் தான். சரிங்களா? பாரிஸில் நடந்த ஒலிம்பிக். அடுத்து பாருங்கள், கூற்றுகளை ஆராய்கன்னு சொல்லியிருக்காங்க. முதல் கூற்று, பதினெட்டு வயதுக்குட்பட்ட குழந்தைகள் பாதிக்கப்பட்டால் பத்து தொண்ணூத்தெட்டு என்ற உதவி எண்ணை அழைக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இது சரியான்னு கேட்டிங்கன்னா இது சரிதான். பெண்களுக்கான உதவி எண் நூற்றி எண்பத்தி ஒன்றுன்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் சரிதான். அப்போ இரண்டும் சரின்றது தான் சரியான ஆன்சர் இல்லையா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பொருந்தாத இணையை காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ பாருங்கள், இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுன்னு சொல்லியிருக்கிறோம். இது சரியான்னு கேட்டிங்கன்னா இது தப்பு. இஸ்ரேலுடைய அதிபர் தான் பெஞ்சமின் நெதன்யாகு இல்லையா? அடுத்து பாலஸ்தீன அதிபர் மஹ்மூத் அப்பாஸ், துருக்கி அதிபர் எர்டோகன், சீன அதிபர் ஜி ஜின்பிங். இது எல்லாமே சரிதான். சரிங்களா? இது இந்த ஏ மட்டும்தான் தப்பு. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பொறுத்துக்க வடிவில் கொடுத்துருக்காங்க. இங்கே நாடு, இங்கே தலைநகரம் இருக்குது. கனடாவுடைய தலைநகரம் எதுனா ஒட்டாவா. அடுத்து ஈரானுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தொரான். சரிங்களா? அடுத்து சிரியாவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டமாஸ்கஸ். பாலஸ்தீனம் அப்படின்னா ரமல்லா. அப்போ பாருங்கள், இதுதான் சரியான ஆன்சர் இல்லையா? அப்போ சி தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், காசா மீது ஹமாஸ் அமைப்புக்கு எதிராக போர் எடுத்த நாடு எது அப்படின்னு சொல்கிறாங்க. காசா மீது ஹமாஸ் அமைப்புக்கு எதிராக போர் எடுத்த நாடு இஸ்ரேல். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள், சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் நெதர்லாந்தில் தி ஹேக் நகரில் அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. இது சரிதான். அடுத்தது ரஃபா, காசா, ரமல்லா ஆகிய நகரங்கள் பாலஸ்தீனத்தில் அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. இதுவுமே சரிதான். இப்போ இரண்டும் சரின்றது தான் சரியான ஆன்சர். சரிங்களா? அப்போ இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் அறுபது கேள்விகள் பார்த்துருக்கோம். இந்த அறுபது கேள்விகளுக்கு நீங்கள் எத்தனை கேள்விகள் சரியாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்கன்றதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க.
நிச்சயமாக உங்களுடைய கனவுகள் எல்லாமே ஜெயிக்க போகுது. தொடர்ச்சியாக முழு நம்பிக்கையோட காக்கியின் காதலன் காவலர் பயிற்சி மையத்துடன் உங்களுடைய பயிற்சியை வந்து தொடங்குங்க. இன்னும் பத்து நாள் தான் இருக்குது. இந்த பத்து நாளும் ரிப்பீட் ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருங்க. நம்ம நிறைய கொஷின்ஸ்லாம் உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். இந்த கொஷின்ஸை எல்லாத்தையும் நீங்கள் திரும்ப திரும்ப பாருங்கள். இதுவே போதும் நீங்கள் எக்ஸாமில் நல்ல மார்க் எடுக்கிறதுக்கு. கண்டிப்பாக கொஷின்ஸ் எல்லாமே நம்ம கொஷின் பேப்பர்ஸில் இருக்கிற கொஷின்ஸ் தான் அங்கேயும் வரப்போகுது. அதனால் நீங்கள் நல்ல மார்க் எடுக்கலாம். கான்ஃபிடென்ட்டாக படிங்க, செல்ஃப் கான்ஃபிடென்ட்டோடு இருங்க எப்பயுமே. சரிங்களா? உங்கள் அனைவருக்கும் தேர்வில் வெற்றி அடைவதற்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.